குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 10/6/2024. இது திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு மேக்டன் மில்டன் அவங்களுடைய பண்ணையில் இது வாழையினுடைய பதிவு. இது வாழை பாருங்கள், சுத்தமாக வீணாக போயிட்டு ஒரு வருஷம் ஆகுது. வாழையினுடைய வளர்ச்சி சரியாகவே இல்லை. என்னென்னு கேட்டிங்கன்னா, பார்க்காம பயிர் கடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இந்த வெப்பாத்தி குழி, இந்த நீர்க்குழியாக எடுத்திருக்காங்க. அந்த நீர்க்குழி சரியான முறையில் பராமரிக்கப்படலை. இது வந்து செவ்வாழை, இதுவும் செவ்வாழை தான். வெப்பாத்தி குழி எடுத்திருக்காங்களே ஒழிய இந்த கண்ணை சுற்றி சுத்தம் பண்ணி விட்ருக்கணும். அந்த நல்லா காற்றோட்டம் வேருக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கணும். இங்கே பாருங்கள், குழியே இல்லை, தண்ணி அதிலே விட்ருக்காங்க. வேலையெல்லாம் செத்துட்டு வளர்ப்பு முறை சரியாக தெரியலன்னா அப்படி தான். அங்கே இங்கே பாருங்கள், தண்ணி குழி எடுத்திருக்காங்க. அப்படியே குழி வந்து ஒழுங்கு வடிவம் இல்லாமல் இருக்குது. வேலையினுடைய அந்த நுண்ணிய திறன் இருக்குது பாருங்கள். ஒரு குழி எடுக்கிறீங்க, அந்த குழி செய்ய வேண்டிய வேலையை மிக சரியாக பண்ணணும். சுற்றிலும் புல் எடுத்துகிட்டு போடணும்னு சொன்னோம். வாழையிலேருந்து ஒரு அடி கூட இல்லை குழியை தோண்டியிருக்காங்க. அதனால் ரொம்ப வேகமாக காயும். அதுமாதிரி தண்ணி விட்றப்ப கொஞ்சோண்டு ஈரம் இருக்கும். அந்த குழியும் வேகமாக நீரை உறிஞ்சிற திறனே இருக்காது. அதனால் அந்த குருத்தில் மட்டும்தான் உயிர் இருக்குது. இதை பாருங்கள், எல்லா வாழையுமே சேதப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ளே வாழை தார் வரணும், ஆனால் வாழையே செத்து போயிடும் போல் இருக்குது. சரியான முறையில் பராமரிப்பு முறை. ஒரு மாதம் ஆச்சு வாழை வரலன்னா அடுத்து உடனே யோசிக்கணும். வெறும் நடவு எடுத்தது அறுவடைனா அந்த இடத்துல ஏன் நடவு வச்ச பிறகு அறுவடை வரலை, அதை வந்து பார்க்கணும். நம்ம சும்மா நட்டம் வரமாட்டேங்குது, அதனால் வேளாண்மை போய் தமிழர் வேளாண்மைனா வேலைக்கு ஆகாது அப்படின்னாக்கா நம்மளுக்கு பயிர் செய்ய தெரியலன்னு அர்த்தம். சரியா? தோட்டத்தில் பெய்கிற காலத்தில் மழை நீரை முழுசாக உள்ளே வாங்க வைக்கிறதும், மழை காலத்தில், கோடை காலத்தில் அடிக்கிற வெயிலை நல்லா பயிரை வாங்க வைக்கிறதும் தான் வேளாண்மை. அதாவது மழை பெய்கிற காலத்தில் எல்லா தண்ணியும் வெட்டி வெடியை விட்டுட்டு, கோடை காலத்தில் 13 இடத்துல மோட்டார் போட்டு 1000 அடிக்கு ஓட்டை போட்டு தண்ணியை ராப்பகலாக கண்ணு முழிச்சு பாய்ச்சிட்டு திருப்பி மழை பெஞ்ச உடனே எல்லா தண்ணியும் வெட்டி வடி விடுறதும் விவசாயம்தான். மழை பெய்கிற காலத்தில் அவ்வளோ தோட்டம் வந்து முழுசாக அவ்வளோ தண்ணியும் குடிச்சு வச்சுக்கிட்டு வெயில் அரிக்கும்போது நீ வேணால் எவ்வளோ வேணாலும் அரிச்சிட்டு போ, அங்கே வேருக்கும் கீழே நான் தண்ணி வச்சுருக்கேன், அது வேணும்னா குடிச்சிக்கும், பூமியில் வேணுங்கிற வரைக்கும் வச்சுட்டுன்னு போய் நம்ம அமைதியாக தூங்குறோம் பாருங்க, அதுவும் விவசாயம்தான். அது மாதிரி தான் பயிர் வச்சாலே தானாக விளையிறது மாதிரியான தொழில்நுட்ப உத்திகளை எல்லாம் கற்றுக்கிட்டு அதை செய்யவும் கற்றுக்கணும். சும்மா வாயால் பேசிக்கிட்டு நான் தமிழர் வேளாண்மை செய்கிறேன்னு செஞ்சுட்டு இருந்தாக்கா நம்ம ஒன்றும் தேற மாட்டோம்னு அர்த்தம். அந்த எந்த இடத்துல குழி போடுறோம், ஏன் அந்த குழி போட்டு இதில் தப்பு நடக்குது, இந்த கிழங்குக்கு காற்றோட்டம் கிடைக்கலையா, என்ன கிடைக்கல, பக்கத்தில் இருக்கிற எல்லா புல்லு பூண்டு தாவரங்கள் எல்லாம் வருது, இந்த இடத்துல என்ன தப்பு அப்படின்னு பார்த்து அதை உடனடியாக சரி செய்ய கற்றுக்கணும்.
சரியா? நம்ம தண்ணி விடுறத விட காய வைக்கிறது, காற்றோட்டத்தை கிடைக்க வைக்கிறதும், உள்ளுக்குள்ளே கிழங்கு பகுதிக்கு நிழல் நல்ல ஆரோக்கியமான சூழல் கிடைக்கிறது முக்கியம்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். தண்ணியை விட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும் பத்தாது. குழி உடஞ்சி போச்சுன்னா அதை வந்து அலுப்பு இல்லாமல் சீர் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டோம்னா ஒரு தடவை உடனடியாக குழியை வந்து செப்பனிட்டு முடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த வாழையை வந்து நம்ம செழிப்பாக கொண்டு வர முடியும். அந்த செழிப்பாக வந்து பிடிச்சி வந்துட்டுனா அதுக்கப்புறம் அது தன்னை தானே ஊனிட்டு ஏஞ்சிரும். சரியா? அதனால் கொஞ்ச நாளைக்கு இந்த குழந்தைய வளர்க்குறது மாதிரி நல்லா திடகாத்திரமாக தன்னை தானே எழும்பி இந்த மண்ணுக்கு தாக்கு பிடிக்கும் திறனோடு வர்றது மாதிரி வளர்க்க வேண்டியது அவசியம். சரியான புரிதல் அவசியம். அடிக்கடி செய்யணும், அலுப்பு இல்லாமல் செய்ய கற்றுக்கணும். ஒரு 50 வாழைக்கு ஒரு 50 குழியை சுத்தம் பண்ணி விடுறது எத்தனை மணி நேரம்? ஏன்னா 50 மணி நேரமாக ஆக போகுது. அதெல்லாம் கூட சரியாக பண்ணலன்னா இந்த மாதிரி தான் ஆகும். நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், வேலையினுடைய சரிபார்த்தல், திருத்துதல், எந்த இடத்துல தவறு செய்கிறோங்கிறத பார்க்கறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரியா? இதை சரியாக செய்ய கற்றுக்கணும். நன்றி.